வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு 2024-2026 இதற்கான பங்கேற்பாளர்களின் வருகையை emis வலைத்தளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்று பார்க்கலாம். அதற்கு எம்இஸில் முதலில் லாகின் செஞ்சுக்கணும். உங்களோட school user name and password கொடுத்து எம்இஸில் லாகின் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் உள்ள லாகின் ஆனதுக்கப்புறம் ட்ரிபிள் லேயர் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் SMC reconstitution 2024-26 select பண்ணிக்கோங்க. அதற்கீழே பார்ட்டிசிபெண்ட்ஸ் அட்டண்டன்ஸ்ன்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த participants attendance கீழே date, male count, female count and total participants இருக்கும். இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம என்ட்ரி கொடுத்து சப்மிட் பண்ணிக்கலாம். டேட் முதல்ல நான் டேட் செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு மேல் கவுண்ட்டை டைப் பண்ணிக்கலாம். அதற்கீழே ஃபீமேல் கவுண்ட்டையும் டைப் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த male count and female count கொடுத்தோன்னே கீழே டோட்டல் பார்ட்டிசிபெண்ட் வந்துடும். ஸோ சப்மிட் கொடுத்துட்டா நம்ம SMC ரீகான்ஸ்டிடியூஷனுக்கு மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்காங்கங்கிறத நம்ம பதிவு செஞ்சிட்டோம். நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு மேலும் emis அப்டேட்ஸ் பற்றின வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.